இந்தியால 23 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் அமைதியா வாழ்ந்து வராங்க என்பதும், எங்களின் முன்னோர்கள் பாகிஸ்தானின் இரு நாட்டு கோட்பாட்டை மறுத்து இந்தியாவின் ஒருமைப்பாட்டை தேர்ந்தெடுத்தனர் என்பதும் பாகிஸ்தான் மறந்துவிடக்கூடாது. இஸ்லாமை ஒரு முகமூடியாக பயன்படுத்தி பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது என பாகிஸ்தானை ஆக்கப்பூர்வமாக விமர்சித்துள்ளார் அசாதுதீன் ஒவைசி. தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே கடுமையான பதற்றம் நிலவி வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலளித்து இந்தியா கடுமையான எதிர்வினையை பதிவு செய்தது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் மீண்டும் இந்தியாவை தாக்க முயற்சித்தது. ஆனால் அந்த முயற்சி இந்திய இராணுவத்தின் உறுதி மற்றும் தயார் நிலையில் முற்றிலுமாக தோல்வியடைந்தது. ஒரே நாளில் பாகிஸ்தானின் 3 முக்கிய இராணுவ தளங்கள் இந்திய ஏவுகணைகள் மூலம் துல்லியமாக அழிக்கப்பட்டன. அடுத்த நாள் பாகிஸ்தான் ட்ரோன் ஏவுகணைகளை பயன்படுத்தி மீண்டும் தாக்குதல் நடத்தியது. ஆனால் அந்த ஏவுகணைகள் அனைத்தும் இலக்குகளை தவறவிட்டன. இதனால் இரு நாடுகளுக்கிடையேயான நிலைமை மேலும் மோசமடைந்து பதற்றம் உச்சத்திற்கு சென்றுவிட்டது. பின்னர் இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. எனினும் பாகிஸ்தான் மீண்டும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லை பகுதிகளில் தாக்குதலை மேற்கொள்ள தொடங்கியது. போர் நிறுத்தம் நடைமுறையில் இருந்தபோதும் பாகிஸ்தான் தனது தாக்குதல்களை தொடர்ந்தது. இந்திய ராணுவம் கடுமையான பதிலடிகளை வழங்கியது. இந்த சூழலில் AIMIM மற்றும் IAM அமைப்புகளின் தலைவர் மற்றும் மக்களவையின் உறுப்பினராகும் அசாதுதீன் ஓவைசி பாகிஸ்தானுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்தார். அவர் தனது உரையில் கூறியது, இந்தியால 23 கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் வாழ்றாங்க. இரு நாட்டு கோட்பாட்டை எங்களின் முன்னோர்கள் ஏற்க மறுத்தனர். சீனாவின் கோரிக்கையை நாங்கள் நிராகரித்தோம். உண்மையில் பாகிஸ்தான் அனைத்து முஸ்லிம்களையும் பாதுகாக்க விரும்புகிறதெனில் ஏன் அது ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லைகள்ல பலூசு மக்களை குண்டுவெடிப்புகள் மூலம் கொல்கிறது? அவர்கள் அனைவரும் முஸ்லிம்களே அல்லவா? பலூசுகள், ஆப்கானியர்கள் மற்றும் ஈரானியர்கள் அனைவரும் முஸ்லிம்களாக இருந்தாலும் பாகிஸ்தான் அவர்களிடம் நட்புடன் நடந்து கொள்வதற்கு பதிலாக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க மட்டுமே தனது சக்தியை பயன்படுத்துகிறது. சர்வதேச அரசியல் அரங்கில் ரஃப் நேஷன், முரட்டுத்தன்மையுடைய நாடு எனும் வரையுறை பாகிஸ்தானுக்கு பொருந்தக்கூடியதாக உள்ளது. ஒரு உளவாளர் தனது நாட்டை விட்டு விலகி எதிரிகளுக்காக உளவு தகவல் சேகரிக்க தொடங்கினால் அவரை ரஃப் ஏஜென்ட் என அழைப்பார்கள். அதேபோல் சர்வதேச ஒப்பந்தங்கள் மற்றும் நெறிமுறைகளை மீறி செயல்படும் பாகிஸ்தான் ஒரு ரோக் நாடாகவே தன்னை மாற்றிக்கொண்டுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு துறைகள் இதனை பதிவு செய்துள்ளன.
மேலும் பாகிஸ்தானின் இராணுவ உளவுத்துறையும் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் அதே இரவு பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் 2 மணி நேரம் தாக்குதல் நடந்து முடிந்தது. ட்ரோன் வழியாக இந்திய எல்லையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலுக்கு இந்திய இராணுவம் உடனடியாக பதிலடி வழங்கி அமைதியை மீட்டது. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் ஒரு ரோக் நாடு என்ற புகழிழந்த பெயரை பெற்றுள்ளது. அந்நாட்டு அரசாங்கம் ஏதேனும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாலும் அதன் இராணுவம் அதனை புறக்கணித்து தனிச்செயல்களில் ஈடுபடுகிறது. இது ஒரு நாட்டின் உளவாளி கட்டுப்பாட்டை இழந்து எதிரியின் பக்கம் தாவும் சூழலை நினைவூட்டுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.